Friends, welcome to Lata's Cook Book. இன்னிலேருந்து நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு ஒரு புது இது பகுதி ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். அதாவது இது வேற ஒன்றும் இல்லை, நான் படிச்சதுலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு ரொம்ப புதுமையாக இருந்ததை உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு முத முதல்ல நான் சொல்ல போகிறது ஒரு கதையை பற்றின கதை தான். ஆஞ்சநேயரோட கதை. பொதுவாக வந்து இந்த ஆஞ்சநேயரோட கதைக்கு ஒரு பேர் கூட இருக்குது. அது எனக்கு தெரியாது, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா இருக்கும். அது என்னன்னாக்கா, இப்போ வந்து சரஸ்வதி கையில் இருக்கிற வீணைக்கு ஒரு பெயர் உண்டு, எல்லாருக்கும் தெரியும், மகதி அப்படின்னு உடனே சொல்லிடுவாங்க. கிருஷ்ணரோட கையில் இருக்கிற சங்குக்கு ஒரு பெயர் இருக்குது, பாஞ்சஜன்யம், எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனாக்க ஆஞ்சநேயரோட கையில் இருக்கிற கதை, அதை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த கதை வந்து ஆஞ்சநேயருக்கு ஆசீர்வதித்து கொடுத்தது யாருன்னு கேட்குறீங்களா? ராவணனுடைய சகோதரரான குபேரர் தான். இந்த கதை வந்து இந்த கதைக்கு என்ன பெயர் இருக்குன்னாக்கா கௌமோதகி. இந்த கௌமோதகி சஸ்திரத்தினால அவரை யாராலையும் அவரை வந்து தோற்கடிக்கவே முடியாது அப்படின்னு ஆசீர்வதிச்சு குபேரர் கொடுத்தது இந்த கதை. இந்த கௌமோதகி கதையை வடிவமைத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா. இவர் தான் வந்து தேவலோகத்தோட சிற்பி அப்படின்னு சொல்ல அறியப்படக்கூடியவர். இந்த கதையை யாராலையும் அசைக்க கூட முடியாதாம், அவ்வளவு கனமா அது. அதனால எப்படி நம்ம வந்து ஆஞ்சநேயரை வந்து சிரஞ்சீவி அப்படின்னு சொல்லி நம்ம இன்னமும் ஆராதிக்கிறோமோ, அவர் கையில இருக்கிற கதைக்கும் அதே மாதிரி தான். அதுவும் அதே மாதிரி ஆஞ்சநேயரோட கையில இருந்துட்டு அது ஒரு செஸ் பரிசிச்சாலே போதும்னு சொல்றா. என்ன விதமான வியாதியா இருந்தாலும் சரி, என்ன விதமான கஷ்டமா இருந்தாலும் சரி, இந்த கௌமோதகி கதை வந்து நம்ம எல்லாரையும் ரட்சிக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. கௌமோதகி கதை இருக்கு இல்லையா, இது ஆஞ்சநேயர் எப்பவும் தன்னுடைய இடது கையால தான் பிடிச்சிட்டு இருப்பாராம். இது இன்னொரு விசேஷமான ஒரு தகவல். ஸோ இந்த தெரிஞ்சுக்கலாமா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நாளைக்கு வேற ஒரு தகவலோட நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.